இந்தியா இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் பிரதமர் மோடியின் நல்லாட்சியின் கீழ் பல்வேறு பொருளாதார சீர்திருத்தங்கள் மூலம் பொருளாதாரத்தில் புலிப்பாய்ச்சலில் முன்னேற்றத்தை அடைந்து வருகிறது. அதன் விளைவாக தற்போது உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கிறது. மறுபக்கம் மக்கள் தொகை கணக்கீட்டின்படி உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாகவும் இந்தியா விளங்கி வருகிறது. இந்த மக்கள் தொகை ஏற்றம் இரண்டாயிரத்தி அறுபது வரை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மக்கள் தொகையில் இருபது வயது முதல் ஐம்பது வயது வரம்பிற்குள் இருப்போர் அதிகம் என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆகையால் உலகின் பெரு நிறுவனங்கள் இந்தியாவின் மனித வளத்தை மதிக்கின்றன. பொருளாதார வளர்ச்சி மட்டுமின்றி உள்நாட்டில் பல ஆண்டுகளாக நிலவி வந்த பல்வேறு பஞ்சாயத்துகளும் தீர்க்கப்பட்டு வருகிறது. உதாரணத்திற்கு ஜம்மு காஷ்மீர் இருந்த போதிலும் ஒரு சில பகுதிகளில் இடதுசாரி தீவிரவாதமான நக்சல் குழு இந்தியாவில் கடைசி நாட்களை எண்ணி வருகிறது. இந்தியாவில் நிலவி வரும் உள்நாட்டு அமைதியும் வளர்ந்து வர பொருளாதாரமும் பிரதமர் நிர்ணயித்தது போல் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வளர்ச்சியடைந்த பாரதமாக உருவெடுக்கும் என்றும் பல்வேறு தரப்பினர் யூகித்து வருகின்றனர். நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு நேரு, இந்திரா உள்ளிட்ட மேற்கத்திய இடதுசாரி சிந்தனை கொண்ட ஆட்சியாளர்களின் பிடியில் சிக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இந்தியாவில் ஆட்சியாளர்களும் அரசாங்கமும் தொடர்ந்து மாறி மாறி ஒரு நிலையற்ற தன்மையில் இருந்து வந்தது. அதன் பின் மன்மோகன் சிங் தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சி செய்தாலும் தனி பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி தயவுடன் பயந்து பயந்து டெல்லி ஆட்சி நடந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு பாஜக இருமுறை தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை நடத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் முடிவில் தனி பெரும்பான்மையை பாஜக இழந்திருந்தாலும் கூட்டணியின் வலுவான விசுவாசமான ஆதரவோடு எந்தவித அச்சமுமின்றி தற்போது ஆட்சி நடத்தி வருகிறது. இந்திய மக்களும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒருமித்தமாக மோடியையும் பாஜகவையும் ஆதரித்து வருவது இந்தியாவின் வளர்ச்சியை விரும்பாத பிற நாட்டு சக்திகளுக்கு உந்துதலாகவே இருந்து வருகிறது. எப்படியாவது உள்நாட்டில் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக வடகிழக்கு மாநிலங்களில் கலவரங்களை தூண்டிவிடுவது, விவசாயிகளிடையே கொந்தளிப்பை உருவாக்குவது, வடக்கு தெற்கு பிரிவினை சிந்தனைக்கு தீனி போடுவது என அனைத்து விதமான நடவடிக்கைகளிலும் அமெரிக்காவின் சிஐஏ டீப் ஸ்டேட் அமைப்புகள் மறைந்திருந்து தீவிரமாக இயங்கி வருவதாக பல காலமாக பேசப்பட்டு வருகிறது. இப்படி இருக்க ஓசிசிஆர்பி என்ற சர்வதேச புலனாய்வு அமைப்பின் பின்புலம் குறித்து முக்கிய தகவல் உலகத்தை அதிர வைத்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி செய்த போது அவருக்கு எதிராகவும் அந்த அமைப்பு செயல்பட்டது. அதேபோல் இந்தியாவில் பெகாசஸ் மற்றும் அதானி விவகாரங்களிலும் மூக்கை நுழைத்து பல உண்மைக்கு புறம்பான தகவல்களை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த அமைப்பு குறித்து மீடியா பார்ட் என்ற அமைப்பு ஒரு ரகசியத்தை தோண்டி எடுத்து வெளியிட்டு இருக்கிறது. அதாவது இந்த அமைப்புக்கு ஜார்ஜ் சோரஸ் நடத்தும் ஓபன் சொசைட்டி அறக்கட்டளை ராக்ஃபெல்லர் அறக்கட்டளை மூலமாக நிதி உதவி பெறப்பட்டது என்றும் இதன்படி இந்த அமைப்பு முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடி ரூபாய் நிதியை பெற்றுள்ளதாகவும் மீடியா கூறுகிறது. இப்படிப்பட்ட ஆன்டி இந்தியா நோக்கம் கொண்டு ஓசிசிஆர்பி வெளியிடும் ஆதாரமில்லாத செய்திகளை பரப்பும் நபராக ராகுல் காந்தி இருந்து வருகிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது.
ஏற்கனவே ராகுல் காந்தி மீது தேச விரோத பிம்பம் இருந்து வரும் நிலையில் தற்போது ஓ சி சி ஆர் பி குறித்த செய்தி அதை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.